மோடி மட்டும் அடுத்து பிரதமரா வந்தாரு அவ்வளவுதான், கான்ஸ்டிடியூஷனே மாத்தி போடுவாருப்பா. இப்படிதாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி இங்க உள்ள தலைவர்கள் நிறைய உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா என்னெல்லாம் இந்தியால நடக்கும்னு சொன்னாங்களோ இது எல்லாம் அப்படியே நம்மளோட அண்டை நாடான வங்கதேசத்துல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள ஓடுற கேள்வி எனக்கு வந்து புரியுது, அப்படி என்ன வங்கதேசத்துல நடக்குது அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வங்கதேசத்துல என்னங்க நடக்கல? ஷேக் ஹசீனா எப்ப இந்தியாவுக்கு வந்தாங்களோ அதுல இருந்து வங்கதேசத்துல மாத்தி மாத்தி குளறுபடிகள் நடந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அங்க உள்ள ஒரு சில பேரு எங்களோட கொடியை மாத்தணும்ப்பா, எங்களுக்கு இந்த கொடி வேணாம், எங்களுக்கு வேற தேசிய கொடி வேணும்னு தேசிய கொடிக்கு எதிராக கொந்தளிச்சாங்க. அதுக்கப்புறம் அது பத்தாதுன்னு அதெல்லாம் இருக்கட்டும், எங்களோட நேஷனல் ஆந்தத்தையே மாத்தணும், இந்த தேசிய கீதம் எங்களுக்கு இந்தியா திணிச்சது, அதனால எங்களுக்கு இதுலலாம் உடன்பாடு இல்லை, தேசிய கீதத்தை மாத்தணும்னு இவ்வளவு நாள் இதை பத்தி தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு படி மேல போய் பங்களாதேஷோட கான்ஸ்டியூஷனே மாத்தணும், இதுல செக்குலர் அப்படின்ற வேர்டையே தூக்கணும்னு இப்ப புதுசா வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இது மாதிரி யார் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷோட அட்டர்னி ஜெனரல் ஆசாதுசாமானே இந்த மாதிரி செக்குலர்ன்ற வார்த்தையை தூக்கணும்னு வந்து பேசியிருக்காருங்க. இப்ப பங்களாதேஷ் கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் 4 பேசிக் பிரின்சிபல்ஸை வந்து ஃபாலோ பண்றாங்க. நேஷனலிசம், சோசியலிசம், democracy, secularism. இந்த 4 வார்த்தையில செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் தூக்கணும், இது வந்து bangladesh ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு இவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்த மாதிரி முக்கியமான பொறுப்புல இருந்துகிட்டு இப்படி எல்லாம் வந்து பேசலாமா? சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இவங்க ஏன் செக்குலர் அப்படின்ற வார்த்தையை தூக்குறாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்குலர்னா என்ன அர்த்தம்? மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற நாடு. ஆனா நம்ம பங்களாதேஷ்ல அப்படியா மக்கள் இருக்காங்க? 90% மக்களுக்கு மேல இஸ்லாமியத்தை ஃபாலோ பண்ற இஸ்லாமிய மக்களா தான் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது பங்களாதேஷ் கான்ஸ்டியூஷன்ல ஏன் செக்குலர் அப்படின்ற வார்த்தை இருக்கணும்? இந்த வார்த்தையை தூக்கிடலாம் தானே? ஏன்னா மீத உள்ள 10% தான் மத்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்காண்டி ஏன் செக்குலர் அப்படின்ற வார்த்தையை வந்து வைக்கணும்? அதனால பங்களாதேஷ் கான்ஸ்டியூஷன்ல இருந்து இந்த செக்குலர் அப்படின்ற வார்த்தையை தூக்குறதுதான் நல்லதுன்னு இது மாதிரி இவர் பேசியிருக்காருங்க. இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, போற போக்க பார்த்தா பங்களாதேஷ ஒரு இஸ்லாமிய நாடா மாத்திருவாங்க போல. ஏன்னா இவங்க பண்ற முயற்சிகள் எல்லாமே அப்படிதாங்க வந்து இருக்கு. பங்களாதேஷோட ஹிஸ்டரியை அப்படியே வந்து புதைச்சிட்டு இப்ப புதுசா நாங்க பல விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம்னு இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த செக்குலர் அப்படின்ற வேர்டை தூக்கணும்னு சொல்றதை விட இந்த தூக்கணும்னு சொல்றதுக்கான ஒரு ரீசன் சொல்றாங்க பாத்தீங்களா, இதை தாங்க நம்மளால ஏத்துக்க முடியல. என்னமோ இவங்க நாட்டுலதான் முஸ்லீம் மெஜாரிட்டி அதிகமா இருக்கு, அதனால நாங்க செக்குலர் ஸ்டேட்டா இருக்க மாட்டோம் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை தூக்கணும்னு இப்படி வந்து பேசுறாங்க. இவ்வளவு நாள் நிறைய நாடுகள்ல முஸ்லிம் மெஜாரிட்டி இருந்துமே கூட அந்த நாடுகள்லாம் செக்குலர் ஸ்டேட்டாக தான் வந்திருக்கு. அது எந்தெந்த நாடுகள்னு கேட்டிங்கன்னா போதும் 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 லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான நாடுகள் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்து வருவாங்கங்க. துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், அல்பேனியான்னு சொல்லி எக்கச்சக்கமான நாடுகள் அவங்க நாட்டில் முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருந்தாலுமே கூட அவங்க வந்து செக்குலர் ஸ்டேட்டாக தான் வந்திருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, துருக்கி நாடு கூட செக்குலர் ஸ்டேட்டாக தான் வந்திருக்கு. துருக்கியில் இஸ்லாமிய மக்கள் தான் வந்து அதிகமாக இருக்காங்க, அங்கே மைனாரிட்டிஸ் வந்து கம்மியாக தான் வந்திருக்காங்க. இப்படிலாம் இருந்தப்போ கூட செக்குலர் ஸ்டேட்டாக தான் வந்து துருக்கி வந்திருக்காங்க. இவ்வளவு நாடுகள் இதை ஃபாலோ பண்ணும்போது bangladesh க்கு மட்டும் என்ன வந்துச்சு? bangladesh இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் செக்குலர்ன்ற வார்த்தையை வந்து தூக்குவோன்னு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே கான்ஸ்டியூஷனில் இருந்து செக்குலர் அப்படின்ற வார்த்தையை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், bangladesh இல் உள்ள மைனாரிட்டிஸோட வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியாருங்க. ஆல்ரெடி bangladesh இல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் bangladesh இல் உள்ள மைனாரிட்டிஸ்க்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நஞ்ச தாக்குதல் இல்லை, இந்த வருஷம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி இருந்து 2000 தாக்குதலுக்கு மேல bangladesh இல் உள்ள மைனாரிட்டிஸ் மேல வந்து நடந்திருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் bangladesh ஓட இடைக்கால அரசு வாயை திறக்காம அப்படியே அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க மேலையும் கடுப்பை காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ட்ரம்ப் கூட எலெக்ஷனுக்கு முன்னாடி bangladesh இல் மைனாரிட்டிஸ்க்கு எதிராக இவ்வளோ வேலைகள் வந்து நடக்கிறத நான் வந்து பொறுத்துக்க முடியாது, கொடூரமான தாக்குதல் அங்கே நடந்துகிட்டு இருக்குன்னு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாரு. இதனால ட்ரம்ப் மேல இருக்கிற வன்மத்தை எப்படி கக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, bangladesh இல் ட்ரம்ப் ஜெயிச்சோடனே நிறைய மக்கள் அந்த வெற்றியை கொண்டாடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பிடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ட்ரம்ப் சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையுமே பிடிச்சி ஜெயிலில் வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு bangladesh வந்து நாளுக்கு நாள் வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரியே போச்சு அப்படின்னா bangladesh ஓட நிலைமை ரொம்ப மோசமாக வந்து போயிருங்க. இப்போ நம்ம மனசுக்குள்ளெல்லாம் என்ன ஒரு கேள்வி ஓடுது அப்படின்னா, நீங்கள் நாடை இவ்வளோ மோசமான நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கா உங்களுக்காண்டி நாங்கள் அரும்பாடுபட்டு உங்களுக்கு தனி நாடை உருவாக்கி வச்சோம், உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருப்போம், ஆனால் நீங்கள் இன்னைக்கு நன்றி கடனா இந்தியாவுக்கு ரொம்ப நல்லா வந்து பண்ணுறீங்கப்பா, எப்படி தான் இப்படி நன்றி விசுவாசத்தை மறந்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னா நமக்கு வந்து தோணுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.